செல்லிடத்து காப்பான் சினங்காப்பான் அல்லிடத்து காக்கின் என் காவாக்கால் என். இந்த குறளில் என்ன சொல்கிறார் தெரியுமா வள்ளுவர்? வெகுளாமை அப்படின்னா கோவப்படாமல் இருக்கிறது. செல்லிடத்து காப்பான் சினங்காப்பான் அல்லிடத்து காக்கின் என் காவாக்கால் என். அதாவது ஒரு பெரிய கம்பெனியில் ஒரு 1000 பேர் வேலை பார்க்குறாங்க. பெரிய மேனேஜர் இருப்பான். எல்லாரையும் வரட்டுவான். டேய், நீ எங்கே என்ன பண்ணிக்கிட்டு இருக்க, என்ன வேலை பார்த்துக்கிட்டு இருக்க, கண்ணா முன்னான்னு திட்டுவான் வேலை பார்க்குறவனை எல்லாம். அவன் திட்டும்போது இவனை யாரும் ஏற்று கேட்க மாட்டான். ஏன்னா அவன் தான் மேனேஜரு, சம்பளம் போடணும். அதனால் அவன் மெண்டல் மாதிரி பேசினாலும் அந்த மேனேஜரு எவனும் என்னன்னு கேட்க மாட்டான். அவனுக்கு தெரியும் அந்த மேனேஜருக்கு, நம்ம திட்டினா எவனும் நம்மளை ஏற்று பேச மாட்டான். அதனால திட்டிக்கிட்டே இருப்பான், கோவப்படுவான், எந்த நேரமும் எல்லாரையும் திட்டிக்கிட்டே இருப்பான். புரியுங்களா? உண்மையிலே என்ன செய்யணும்னா, தான் ஒருத்தன் மேலே கோவப்பட்டால் அவன் அடங்கி போயிடுவான், எதிர்த்து பேச மாட்டான்னு தெரிஞ்சால் அவங்க மேலே யாரு மேலேயும் கோவப்படக்கூடாது. அதே மேனேஜரு ரோட்டில் போடுவான், ஹெல்மெட்டு போகாமல் போவான், இல்லை லைசன்ஸ் இல்லாமல் போவான். எல்லாரையும் போலீஸ்காரன் மறைச்சிக்கிட்டு இருப்பான். யோ இங்கே வாயா, நீ ரெடியா லைசன்ஸு? சார் இல்லை சார், வீட்டில் வச்சுட்டு வந்தேன். ஏன் ஏன் ஹெல்மெட்டு போடல? சார் மறந்துட்டேன் அப்படிமா. பெனால்ட்டி கட்டு, 2000 ரூபா பெனால்ட்டி கட்டு போ. ஒன்றுமே சொல்ல முடியாது. சரி 2000 ரூபா ஏற்று, யோ இவ்வளோ பேரை 1000 பேரை மெயின்டெனன்ஸ் பண்ணுறவன் நான் கட்ட முடியாதுன்னு அவனால் சொல்ல முடியுமா? போலீஸ்காரன் அவனை அடிச்சு போடுவான். ஏற்று பேசினா இல்லை உள்ளே பிடிச்சி வச்சிருவான். இவன் அவன் இடத்துல காமிக்க முடியாத கோவத்தை, நான் சொல்கிறது புரியுங்களா? அவன் இடத்துல காமிக்க முடியாது. இவன் அங்கே வந்து சொல்லிட்டுவான், எனக்கு வந்தால் கோவத்துக்கு அவனை என்ன பண்ணியிருப்பான் தெரியுமா? ஆமாம் போலீஸ்காரன், உன் கோவம் அவன்கிட்ட ஒன்றும் செல்லுபடி ஆகாது. புரியுங்களா? அவன்கிட்ட நீ கோவத்தை காமிச்சான்னா காமிக்காட்டினா என்ன, நீ மூடிக்கிட்டு வர வேண்டியது தான். இவன் பெருமையாக அவன் சொல்லிகிட்டு இருப்பான், வந்த கோபத்துக்கு நான் அவனை என்ன பண்ணியிருப்பேன் தெரியுமா, போயிட்டு போன்னு விட்டு வந்துட்டேம்மா. ஆனால் இவனுக்கு கீழே உள்ளவனையெல்லாம் கோவப்படுத்தி திட்டுவான். இதை தான் வள்ளுவர் கண்டிக்கிறார். செல்லிடத்து காக்கின் சினங்காக்கின். ஒருத்தன்ட்ட நீ கோவப்பட்டால் அவன் எதுவும் பேச மாட்டான்னு தெரிஞ்சால் நீ அந்த இடத்துல கோவத்தை காமிக்காத. உன்னை ஒருத்தன் மிரட்டுறான் பாரு, அவன்கிட்ட கோவத்தை காமி. ஏன்னா அவன்கிட்ட காமிச்சான்னா காமிக்காட்டினா எல்லாம் ஒன்று தான். இதுதான் இந்த வள்ளுவர் சொல்கிற அழகான விஷயம். இப்போ நானே இருக்கேன், என் கீழே ஒரு 10 பேர் வேலை பார்க்குறாங்கன்னா நம்மளுக்கு அடிமை அப்படின்னு நினச்சிடக்கூடாது. அவன்கிட்ட போய் கண்ணாமண்ணான்னு பேசுகிறது, கோவப்படுறது, நான் நினச்சா என்ன வேணாலும் செய்வேன் தெரியுமா அப்படின்னு மிரட்டுறது. அது நிறைய டெக்ஸு பெரிய கம்பெனிகளெல்லாம் பார்க்கலாம். சிடுமூஞ்சி மேனேஜர் இருப்பான், எந்த நேரமும் திட்டிக்கிட்டே இருப்பான். எவனுக்குமே அவனை பிடிக்காது. நான் சொல்கிறது புரியுங்களா? அவன் இடத்த போய் அவன் முன்னிட்ட திட்டினா பசாமல் இருக்கான், அவனை போய் என் கோவத்தை